அத்தியாயம் முன்னூற்று எண்பத்தாறு எதிரிகளை பந்தாடும் அறுபத்து நான்காவது கமாண்டர் தர பேய்வேட்டை குழு. யாட்டிங் ஏற்கனவே லாங் ஹவோசெனின் பின்னால் தோன்றி முன்பு போலவே தனது ஒளி மந்திரத்தை வெளியிட்டாள். ஜாக்கஸ் பேய்கள் அருகில் இருந்தாலும் சரி, தொலைவில் இருந்தாலும் சரி, கடுமையான எதிரிகளாகவே இருந்தன. பத்து ஜாக்கஸ் பேய்கள் உடனடியாக லாங் ஹவோசெனை எதிர்கொள்ள வந்தன. லாங் ஹவோசென் இதை விரைவாக முடித்துவிட விரும்பினான். இங்கேயே பணியை நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைத்தான். அதனால் அவன் எந்த தயக்கமும் இல்லாமல் முழு வேகத்தில் செயல்பட்டான். அவன் இரண்டு கனமான வாள்களை வீசி ஒளியின் அலைகள் மற்றும் ஒளி முள் தாக்குதலை வெளியிட்டான். அந்த நொடியில் அவனது இரு வாள்களும் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் அவற்றில் ஒரே மாதிரியான தீவிரமான வாள் உணர்வு இருந்தது. ஆனால் இடது கையில் உள்ள ஒளியின் அலைகளில் இருந்து வெளியான ஒளி மூள் மூன்று ஜாக்கஸ் பேய்களை மட்டுமே கொன்றது. மறுபுறம் வலது கையில் உள்ள ஒளியின் தெய்வத்தின் ஆரியா பத்து மீட்டர் நீளமுள்ள பயங்கரமான ஒளி வாளை வெளியிட்டு காற்றைப் போல எதிரிகளை வெட்டியது. ஒரே அடியில் குறைந்தது பன்னிரண்டு ஜாக்கஸ் பேய்கள் வெட்டப்பட்டு விழுந்தன. எதிரிகள் மட்டுமல்ல, லாங் ஹவோசென் கூட ஒளியின் தெய்வத்தின் ஆரியா இவ்வளவு வெடிப்பு சக்தியை கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. கடந்த பணிகளில் இப்படியான கூட்டமான போர்கள் இல்லாததால் இந்த தெய்வீக வாளின் உண்மையான வலிமையை இப்போதுதான் லாங் ஹவோசென் உணர்ந்தான். வழக்கமாக ஒளியின் தெய்வத்தின் ஆரியா இரண்டு மீட்டர் நீளமுள்ள ஒளி வாளை வெளியிடும். ஆனால் லாங் ஹவோசென் செலுத்திய தூய ஒளி உறுப்பின் உதவி இல்லாமல் இது நிகழ்ந்தது. இந்த தெய்வீக வாளின் முத்திரை உடைக்கப்படுவதற்கு முன் பலர் அதை முயற்சித்து தோல்வியடைந்தனர். ஒன்பதாம் நிலையில் உள்ள வலிமையானவர்கள் கூட மனமுடைந்து திரும்பினர். ஏன்? இதற்கு தேவை பெருமளவு ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் இல்லை, மாறாக மிக தூய்மையான ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் தேவைப்பட்டது. வாழ் உணர்வின் பின்பலத்துடன் லாங் ஹவோசென் ஆட்டுக்குட்டிகளுக்கு மத்தியில் உள்ள புலியைப் போல இருந்தான். முதுகில் உள்ள இறக்கைகளை மீண்டும் அடித்து அவன் எதிரி வரிசைகளுக்குள் புகுந்து ஜாக்கஸ் பேய்களுக்கு மத்தியில் தங்க நிறச் சுழலாக வெடித்தான். தாக்கும் நைட் திறன் ஏழாம் நிலையிலிருந்து வாள்களின் புயல். லாங் ஹவோசென் இன்னும் ஏழாம் நிலையை அடையவில்லை என்றாலும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருப்பதால் யாட்டிங்கின் முழு ஆதரவுடன் ஏழாம் நிலையின் வலிமையான திறன்களை பயன்படுத்த முடிந்தது. இப்போது நன்கு கவனித்தால் வேகமாக சுழலும் லாங் ஹவோசெனின் பின்னால் யாட்டிங் அவனுக்கு அருகில் இருந்து காற்றில் உள்ள ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சி அதை லாங் ஹவோசெனின் உடலில் செலுத்துவதை காணலாம். வாள்களின் புயல் ஒரு பரந்த பகுதியை பாதிக்கும் வலிமையான திறன். இது வீரர்களின் சூறாவளி தாக்குதலின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு என்று சொல்லலாம். வலிமையான ஆன்மீக ஆற்றலும் வலிமையான ஆயுதமும் இருந்தால் இது மேலும் சக்தி பெறும். இந்த திறனை பயன்படுத்தியபோது லாங் ஹவோசென் முப்பது மீட்டர் பரப்பை தங்க நிற கடலாக மாற்றினான். உடனடியாக இருபத்து நான்கு ஜாக்கஸ் பேய்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தங்க ஒளியில் சிக்கின.
ஒரு உரத்த முழக்கத்துடன் ஹாவ்யூவின் பிரம்மாண்ட உருவம் முன்னோக்கி பாய்ந்தது. அவனது பெரிய வால் ஆட்டத்தால் பல ஜாக்கஸ் பேய்களை வானத்திற்கு தூக்கி எறிந்தது. பின்னர் அவனது நான்காவது தலை கோட்டையில் உள்ள மாபெரும் மந்திர பீரங்கி போல செயல்பட்டு ஒரு மந்திரத்தை அடுத்து மற்றொரு மந்திரத்தை வெளியிட்டு தொடர்ந்து வெடித்தன. ஹான் you, Sima cyan மற்றும் வாங் யுவான் யுவான் ஆகியோர் ஹாவ்யூவின் முதுகில் இருந்து குதித்தனர். சிமா சியான் முன்னால் நின்று ஹாவ்யூவை மந்திர தாக்குதலை சீராக வெளியிட அனுமதிக்க எதிரிகளை முன்னால் தடுத்தான். ஹான் யூ மற்றும் வாங் யுவான் யுவான் அவனுக்கு இடது மற்றும் வலது பக்கத்தில் இருந்தனர். லின்சின் எந்த வலிமையான தாக்குதல் மந்திரத்தையும் பயன்படுத்தவில்லை. மாறாக காவலராக செயல்பட்டு மின்னல் வேகத்தில் ஒரு தீ பாதுகாப்பு கவசத்தை அடுத்து மற்றொரு கவசத்தை உருவாக்கி எல்லோரையும் எதிரிகளின் தாக்குதல்களில் இருந்து பாதுகாத்தான். இது பேய்களின் பிரதேசத்தில் நுழைந்த பிறகு அவர்களின் முதல் கூட்டுப்போர். லாங் ஹவோசெனின் தீவிரமான வெடிப்பு சக்தியைக் கண்டு எல்லோரும் நம்பிக்கையால் நிரம்பினர். இது அவர்கள் முழு சக்தியுடன் வெடித்த முதல் முறையாகவும் இருந்தது. சிமா சியான் பர்பிள் தண்டர் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தாமலே அவனது பயங்கரமான தங்க பந்து எல்லாவற்றையும் தூளாக்கியது. இது லாங் ஹவோசெனின் வாள்களின் புயலை விடவும் வலிமையாக இருந்தது. மேலும் அவன் எந்த திறனையும் பயன்படுத்தவில்லை. ஒளியின் ஆற்றல் பந்து மற்றும் அவனது மிருகத்தனமான வலிமை மட்டுமே அவன் நம்பியவை. வாங் யுவான் யுவான் கையில் உள்ள ஆன்மீக கவசம் சுழன்று கொண்டிருந்தது. எந்த விண்வெளி படிகங்களையும் பதிக்க வேண்டிய அவசியமில்லை, ஏனெனில் எந்த ஜாக்கஸ் பேயும் அவளது ஆன்மீக கவசத்தின் அடிகளை தாங்க முடியவில்லை. மறுபுறம் ஹான் யூ ஒரு மிரட்டலான செயல்திறனை வெளிப்படுத்தினான். அவனது புராண நிலை வைல்ட் ஸ்கார்லெட் பிளட் வாளின் எல்லைக்குள் எல்லாம் இரத்த நிற ஒளியில் மூழ்கி சரிந்தது. எதிரி வரிசைகளை தாக்கிய சிறிது நேரத்திலேயே நூறுக்கும் மேற்பட்ட ஜாக்கஸ் பேய்கள் இறந்தன. வேறு வார்த்தைகளில் சொன்னால் அவர்களின் பணி வெற்றிகரமாக முடிந்தது. லாங் ஹவோசெனின் குழு மிகவும் திடீரென தோன்றியது. இப்போதுதான் ஜாக்கஸ் பேய்கள் பதிலடி கொடுக்கத் தொடங்கின. அவர்களை வழிநடத்திய இரண்டு ஜாக்கஸ் தலைவர்கள் கத்தினர். அவர்களுக்கு பின்னால் ஆறாம் நிலையில் உள்ள பன்னிரண்டு ஜாக்கஸ் அதிகாரிகள் படையை மீண்டும் ஒருங்கிணைத்து லாங் ஹவோசெனின் குழுவை தாக்கினர். இதற்கிடையில் இந்த இரண்டு ஜாக்கஸ் தலைவர்கள் மன்னர் நிலை பேய்வேட்டை குழுவை தொடர்ந்து துரத்தினர். நிச்சயமாக இந்த இரண்டு ஜாக்கஸ் தலைவர்களும் விரைவாக செயல்பட்டு போர்க்கள நிலைமைகளுக்கு ஏற்ப சிறப்பாக மாறினர். ஆனால் அவர்கள் லாங் ஹவோசெனின் குழுவை குறைத்து மதிப்பிட்டனர். உண்மையில் அறுபத்து நான்காவது கமாண்டர் நிலை பேய்வேட்டை குழுவை குறைத்து மதிப்பிட்டவர்கள் அவர்கள் மட்டுமல்ல, லாங் ஹவோசெனின் குழுவே தங்களை குறைத்து மதிப்பிட்டிருந்தது. அவர்கள் மனதில் நான்காம் நிலையில் உள்ள வலிமையானவர்கள் குறைந்தபட்சம் ஒரு தாக்குதலை தாங்குவார்கள் என்று நினைத்தனர். ஆனால் போர் உண்மையாக தொடங்கிய பிறகு இந்த நான்காம் நிலை ஜாக்கஸ் பேய்கள் அவர்கள் முன் காகிதம் போல இருந்தன.
ஒரு வருட தனிமை பயிற்சி அறுபத்து நான்காவது கமாண்டர் நிலை பேய்வேட்டை குழுவில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. அவர்களின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பெரிதும் வலுப்பெற்றது, உள் ஆன்மீக ஆற்றல் நிலையாக முன்னேறியது. உறுதியான மனநிலையும் எல்லோரும் பெற்ற ஆன்மீக அடுப்புகளும் இப்போது அவர்களை ஒரு புதிய மன்னர் நிலை பேய்வேட்டை குழுவுக்கு ஒப்பாக்கியது. லிட்டில் ஃப்ளேம் ஒரு மீட்டர் விட்டமுள்ள வெடிக்கும் தீப்பந்து வெளியிட்டது. அது தொலைவில் ஒரு உரத்த வெடிப்புடன் இலக்கை அடைந்து மற்றொரு பன்னிரண்டு ஜாக்கஸ் பேய்களை தீயின் கடலில் மூழ்கடித்தது. இடைவிடாமல் லிட்டில் கிரீன் ஒரு காற்று விளிம்பை அடுத்து மற்றொரு காற்று விளிம்பை வெளியிட்டது. ஆனால் லிட்டில் ஃப்ளேமை விட வித்தியாசமாக லிட்டில் கிரீனின் மந்திரங்கள் மிகவும் வலிமையாக இல்லாவிட்டாலும் அவை கண்களின் அளவில் இருந்தன. ஒவ்வொரு காற்று விளிம்பும் ஒரு ஜாக்கஸ் பேயை கண்டுபிடித்து அவற்றின் முக்கிய பகுதிகளை இலக்காக்கியது. லிட்டில் லைட் தங்க நிற ஒளியை வெளியிட்டு லாங் ஹவோசெனுடன் இணைந்து பிரகாசமான உலகம் மூலம் தனது ஒளி உறுப்பு ஆற்றலை லாங் ஹவோசெனின் உடலில் செலுத்தியது. லிட்டில் புழு தனது தலையை பெருமையாக உயர்த்தி அவனது கொம்பு மங்கலான வெள்ளை ஒளியில் மின்னியது. அவன் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு ஏராளமான பனிக்கூம்புகளை வெளியிட்டான். இது எதிரிகளை கொல்வதற்கும் காயப்படுத்துவதற்கும் மட்டுமல்ல, அவர்களின் வேகத்தையும் குறைத்தது. இந்த நிலையில் ஹாவ்யூவை ஆறாம் நிலையில் உள்ள நான்கு மந்திரவாதிகளுக்கு ஒப்பாக்கலாம். இந்த சூழ்நிலையில் ஆறாம் நிலையில் உள்ள பன்னிரண்டு ஜாக்கஸ் அதிகாரிகளை எதிர்கொள்ளும்போது சாதாரண ஜாக்கஸ் பேய்களின் உயிரிழப்பு இருநூறை தாண்டியது, மேலும் வேகமாக அதிகரித்து கொண்டிருந்தது. எதிரிகளை கொன்று திரும்பிய லாங் ஹவோசென் தனது தோழர்களின் பக்கம் வந்தான். பன்னிரண்டு ஜாக்கஸ் அதிகாரிகள் அவர்களை நோக்கி வருவதைக் கண்டு அவன் குளிர்ந்து மூச்சுவிட்டு அவர்களை நேரடியாக எதிர்கொள்ள பெரிய அடிகளுடன் சென்றான். அப்போது ஒரு கருப்பு உருவம் அவனது பக்கத்தில் தோன்றியது. திரும்பி பார்த்த லாங் ஹவோசென் கையேரைக் கண்டு அவளுக்கு மென்மையாக தலையசைத்தான். இருவரும் கைகோர்த்து அந்த பன்னிரண்டு ஜாக்கஸ் அதிகாரிகளை கொல்ல சென்றனர். ஊதா கருப்பு நிற திரவம் திடீரென காற்றில் பரவியது. ஆனால் இந்த முறை அது பேய் வேட்டை குழுவினருக்கு எதிராக இல்லை. அது துல்லியமாக எட்டாம் நிலையில் உள்ள இரண்டு ஜாக்கஸ் தலைவர்கள் மற்றும் இருபதுக்கு மேற்பட்ட ஜாக்கஸ் அதிகாரிகள் மீது விழுந்தது. அவர்களின் வேகம் வெகுவாக குறைந்து அவர்களின் இறக்கைகள் செயலிழந்தன. இந்த வலிமையான ஜாக்கஸ் பேய்களின் முதன்மையான வேக நன்மை ஒரு நொடியில் மறைந்தது. ஹவ்! நம்ப முடியாமல் ஜாக்கஸ் தலைவர்கள் தலையை உயர்த்தி வானத்தை பார்த்தனர். அங்கு ஒரு பிரம்மாண்டமான ஊதா கருப்பு உருவம் இரண்டாவது முறையாக சளி தெளிப்பை தயார் செய்து கொண்டிருந்தது. இது இயல்பாகவே மெட்டாலை அவனது மாற்றத்திறன் மூலம் பேய் வைத்திருப்பவரின் திறனை பெற்று காற்றில் இருந்து இந்த தாக்குதலை வெளியிட்டது.
இடது பக்கத்தில் உள்ள ஜாக்கஸ் தலைவன் கையை வானத்தை நோக்கி சுட்டிக்காட்ட, ஒரு கருப்பு ஒளி மேல்நோக்கி பாய்ந்து நேரடியாக மெக்டாலையை இலக்காக்கியது. ஆனால் ஒரு நொடியில் வானத்தில் தொந்தரவு விளைவுகள் ஏற்பட்டு காதை கிழிக்கும் சத்தத்துடன் வானம் முழுவதும் இருண்டது. ஒரு திடீர் பளபளப்பான தங்க ஒளியுடன் ஒரு கடுமையான புனித தீ அந்த கருப்பு தாக்குதலை எதிர்கொண்டது. அது முழுமையாக அழிக்கப்படவில்லை என்றாலும் அதன் இலக்கு பூட்டுதல் விளைவு இழந்தது. இதை வெளியிட்டவர் மன்னர் நிலை பேய்வேட்டை குழுவில் இருந்து ஒரு நைட் ஆவார். மெக்டால் முதலில் எட்டாம் நிலை ஜாக்கஸ் தலைவனால் பூட்டப்பட்டு கடினமாக உறைந்து மீண்டும் மாறி ஓடியது. ஆனால் திடீரென அழுத்தம் மறைந்ததை உணர்ந்து அவனது பருமனான உருவம் காற்றில் சுழன்று உடனடியாக அந்த தாக்குதலை தவிர்த்தது. இந்த தவிர்க்கும் திறன் பன்னிரண்டாவது புனித காவலராக அறியப்பட்ட சிவப்பு எலும்புக்கூடு மூலம் பயிற்சியால் பெறப்பட்டது. ஒரு புஃப் சத்தத்துடன் மற்றொரு அடர்த்தியான கருப்பு திரவம் இந்த முறை மறுபுறத்தில் உள்ள ஜாக்கஸ் படையை நோக்கி சென்றது. இடது காலால் தரையில் மிதித்து லாங் ஹவோசென் பறக்கும் வேகத்தில் பாய்ந்து வலது கையில் உள்ள ஒளியின் தெய்வத்தின் ஆரியாவை ஒரு ஜாக்கஸ் அதிகாரியை நோக்கி உந்தினான். அவனது ஈட்டியுடன் மோதினான். ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி நிகழ்ந்தது. ஜாக்கஸ் அதிகாரி ஒளியின் தெய்வத்தின் ஆரியாவை எதிர்க்க முயலும் போது அதன் முனையில் உள்ள முத்து ஒரு அழிவு சத்தத்தை உருவாக்கி உடனடியாக பல ஒளிரும் கீற்றுகள் அந்த ஜாக்கஸ் அதிகாரியை நோக்கி வெடித்தன. அவனது செதில்களும் வலிமையான இருள் ஆன்மீக ஆற்றலின் ஆதரவும் இருந்தபோதிலும் ஒளியின் தெய்வத்தின் ஆரியா பேய் அழிப்பு ஒளியை வெளியிடும்போது அவனால் எப்படி எதிர்க்க முடியும்? ஒரு நொடியில் அவனது உடல் இரத்தத் துளைகளின் திரையாக மாறியது. வானத்தில் பறந்து லாங் ஹவோசென் தனது வலது பக்க இறக்கைகளை மென்மையாக அடித்து காற்றில் சுழன்று அந்த ஜாக்கஸ் அதிகாரியை கடந்து சென்றான். கைகளில் உள்ள இரண்டு கனமான வாள்களை வீசி இரு வாள்களிலிருந்தும் அசுர தாக்குதல்களை வெளியிட்டான். நீண்ட நேர பயிற்சிக்குப் பிறகு அவனால் ஒரு கையால் மட்டுமே வலிமையான அசுர தாக்குதல் திறனை வெளியிட முடிந்தது. இந்த அடியை வெளியிடும்போது அவனது உடலின் மையத்தில் இருந்து ஒரு கடுமையான வெள்ளை ஒளி பரவியது. பன்னிரண்டு ஜாக்கஸ் அதிகாரிகளை உள்ளடக்கியது. ஆனால் இந்த திறன் லாங் ஹவோசெனால் வெளியிடப்படவில்லை, மாறாக நீண்ட நேரம் மந்திரம் உரைத்து வந்த யாட்டிங்கிடமிருந்து வந்தது. ஏழாம் நிலையின் ஒளி மந்திரம் புனித மிரட்டல். ஒளி தேவதை யாட்டிங்கிற்கு ஒரு நிலை உயர்ந்த மந்திரத்தை வெளியிடுவது பெரிய விஷயமல்ல, சிறிது நேரம் மட்டுமே தேவைப்பட்டது. இந்த மந்திரம் சாதாரண எதிரிகளை நோக்கி வெளியிடப்பட்டால் அது தற்காலிகமாக அவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி ஒளி உறுப்பு சேதத்தை ஏற்படுத்தி இரண்டு நொடிகளுக்கு மேல் அவர்களை நகர விடாமல் தடுக்கும்.
ஆனால் புனித மிரட்டல் இருள் உறுப்பு எதிரிகளை நோக்கி வெளியிடப்பட்டால் அதன் வலிமை பல மடங்கு அதிகரிக்கும். குறிப்பாக வலிமை குறைவான எதிரிகளுக்கு எதிராக மிகவும் தீவிரமான விளைவுகளை உருவாக்கும். எல்லா ஜாக்கஸ் அதிகாரிகளும் வெள்ளை தீயால் எரியப்பட்டு லாங் ஹவோசனையும் கையரையும் சுற்றி வளைக்க இருந்த அவர்களின் குழு கூச்சலிட்டது. அவர்களின் உடல்கள் மிரட்டலின் தீவிர விளைவுகளால் கடுமையாக நடுங்கி மயக்க நிலையில் ஆழ்ந்தன. ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் இருந்து பார்த்தால் வெள்ளை ஒளிர்வு வெடித்த பிறகு ஒரு தங்க நிற மற்றும் கருப்பு நிற உருவங்கள் நிழல்களைப் போல கூட்டத்தை கடந்து செல்வதையும் பின்னர் ஒரு பிணத்துக்கு பின் மற்றொரு பிணம் தரையில் விழுவதையும் காணலாம். ஆறாம் நிலையில் உள்ள முப்பது ஜாக்கஸ் அதிகாரிகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டன. தங்க மற்றும் கருப்பு உருவங்கள் சந்தித்தன. லாங் ஹவோசெனும் கையேறும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஒருவர் முகத்தில் உள்ள அதிர்ச்சி மற்றவரின் முகத்தில் பிரதிபலித்தது. அவர்களுக்கு ஜாக்கஸ் அதிகாரிகளை அழிப்பதற்கு முழு நம்பிக்கை இருந்தாலும் இவ்வளவு சுலபமாக அது நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. யாட்டிங்கின் மந்திர உதவி இல்லாமல் கூட அவர்களுக்கு பெரிய சிரமம் இருந்திருக்காது. ஆனால் அவளது மந்திரத்துடன் இந்த ஜாக்கஸ் அதிகாரிகளை கொல்வது சாதாரண ஜாக்கஸ் பேய்களை கொல்வது போல எளிதாக இருந்தது. ஒரு படையை பொறுத்தவரை தங்கள் படையில் கால் பகுதி இழந்து எதிரி எந்த இழப்பும் இல்லாமல் இருக்கும்போது போர் மன உறுதியை பராமரிப்பது எளிதல்ல. அறுபத்து நான்காவது கமாண்டர் நிலை பேய் வேட்டை குழுவின் மிரட்டலான தாக்குதலுக்கு எதிராக ஜாக்கஸ் பேய்களின் படை இறுதியாக தோல்வியடைந்து எல்லா திசைகளிலும் தப்பி ஓடத் தொடங்கியது. இந்த நேரத்தில் எட்டாம் நிலையில் உள்ள இரண்டு ஜாக்கஸ் தலைவர்கள் அதிர்ச்சியில் இருந்தனர், மேலும் தப்பிக்க முடியாத நிலைமையில் சிக்கினர். நிச்சயமாக லாங் ஹவோசெனின் குழு இந்த சாதாரண ஜாக்கஸ் பேய்களை துரத்திச் செல்லவில்லை. ஆரம்பத்தில் இருந்தே அவர்கள் ஜாக்கஸ் குலத்தின் வலிமையானவர்களை மட்டுமே இலக்காக்கி தங்கள் தோழர்களை மீட்க சென்றனர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக ஜாக்கஸ் பேய்களின் படையை அவர்கள் தோற்கடித்தனர். தப்பி ஓடியவர்கள் தங்கள் தலைவர்களை கவனிக்காமல் தங்கள் தப்பிக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்தனர். இப்படியான சூழ்நிலைகள் கோவில் கூட்டணியின் வீரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒருபோதும் நிகழாது. மறுபுறம் மன்னர் நிலை பேய் வேட்டை குழு தங்கள் தப்பிக்கு முடிவு கட்டி இந்த வலிமையான ஜாக்கஸ் பேய்களின் தாக்குதல்களை எதிர்கொண்டது. இந்த குழுவில் மிகவும் வலிமையானவர்கள் மித்ரில் அடித்தள கவச நைட் மற்றும் அழைப்பவர். அழைப்பவர் பெரும் ஆன்மீக ஆற்றல் செலவில் தனது அழைப்பு உயிரினங்களை வெளியே கொண்டு வந்து இந்த ஜாக்கஸ் பேய் வலிமையானவர்களின் தாக்குதல்களை தாங்கி லாங் ஹவோசெனின் குழுவுடன் இணைந்து ஒரு பிட்சர் தாக்குதலை மேற்கொண்டனர். எட்டாம் நிலையில் உள்ள இரண்டு ஜாக்கஸ் தலைவர்கள் இடைவிடாமல் முழங்கி தோல்வியடைந்த படையை ஒருங்கிணைத்தனர்.
அவர்களில் ஒருவர் ஆறு ஜாக்கஸ் அதிகாரிகளை வழிநடத்தி லாங் ஹவோசெனின் குழுவை எதிர்கொண்டார். உறுதியான அணிவகுப்பு. லாங் ஹவோசென் உரத்து கத்தினான். எட்டாம் நிலையில் உள்ள வலிமையானவர்களை எதிர்கொள்ள தயாரானான். இது அவனது இரண்டாவது முறையாக எட்டாம் நிலை வலிமையானவரை எதிர்கொள்வது. எனவே அவர்கள் முன்பு போல சிதறிய அணிவகுப்பில் இருக்கவில்லை. யாடிங் லிட்டில் லைட்டின் தலைக்கு மேல் வானத்தில் மிதந்து அவனுடன் இணைந்து ஒரு மந்திரத்தை உரைத்து வலிமையான ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றலை லாங் ஹவோசனுக்கு செலுத்தினாள். இதற்கிடையில் முழு அறுபத்து நான்காவது கமாண்டர் நிலை பேய்வேட்டை குழுவும் செயல்பட்டது. அவர்களின் கண்களில் ஒரே இலக்கு மட்டுமே பிரதிபலித்தது, ஜாக்கஸ் தலைவர்கள். ஆறாம் நிலையில் உள்ள அதிகாரிகள் அவர்களுக்கு ஒப்பிடும்போது எவ்வளவு முக்கியமற்றவர்கள்.